தங்கம் மாதிரியே இருக்கிற இந்த முகப்பு செயின் தங்கம் கிடையாது, பியூர் வெள்ளி. வெள்ளியில தங்கம் முலாம் பூசியிருக்கோம். நான் என் கழுத்துல வியர் பண்ணி காமிக்கிறேன், பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஆனா பியூர் சில்வர். நீங்க ஒரு வருஷம் கிட்ட ரெகுலர் வியர் தாராளமா யூஸ் பண்ணலாம். And இந்த சேம் டிசைன் முகப்பு செயின் நம்ம கிட்ட மூணு பவுன் பார்வையிலையும் அஞ்சு பவுன் பார்வையிலையும் அவைலபிள் இருக்கு. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கிட்ட வருது. இதே முகப்பு செயின் நம்ம போன வருஷம் வெறும் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். Because போன வருஷம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளியோட ரேட்டு வெறும் எண்பத்தோரு ரூபாய் தான். ஆனா இப்போ இன்னைக்கு வெள்ளி ரேட்டு இருநூத்தி நாற்பது ரூபாய் வந்துருச்சு. இதே இப்போ நீங்க கவரிங் இல்லைன்னா ஒன் கிராம் கோல்டு செயின் வாங்கினீங்கன்னா அதை நீங்க டெய்லி யூஸ் பண்ண முடியாது, சீக்கிரம் கருத்து போயிடும். பிளஸ் நீங்க கொடுக்குற காசு உங்களுக்கு வேஸ்டா தான் போகும். இது வெள்ளி அப்படிங்கிறதுனால இப்போ நீங்க வாங்கினாலுமே உங்களுக்கு காசு நீங்க அடுத்து வேண்டான்னு கொடுக்கும்போது டபுள் மடங்கா தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கோல்டுல வாங்க முடியலங்கிற கவலையே இனிமே யாருக்குமே வேண்டாம். கோல்டு மாதிரியே இருக்கிற இந்த கோல்டு பிளேட்டட் சில்வர் முகப்பு செயின் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மதுரை ஒத்தக்கடையில இருக்க கவின் வெள்ளி கடையில இருந்து தான் நீங்க பாக்குறீங்க. ஆன்லைன் மூலியமா வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.